சிவன்மலை உத்தரவுப்பெட்டியில் பொருட்கள் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த வருஷத்தில் மட்டும் 5 பொருள் மாறி இருக்கு. கடந்த 9ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் தேதி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பொருள் மாற்றப்பட்டது. இப்போ அந்த பொருளை எடுத்துட்டு இப்போ வேற ஒரு பொருள் வச்சுருக்காங்க. ஒரு பொருள் இல்லை, 3 பொருள்கள் வச்சுருக்காங்க. அந்த என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் காங்கேயம் பக்கத்தில் இருக்கிறது தான் சிவன்மலை. சிவன்மலையில் முருகர் தான் நமக்கு அருள்பாலிக்கிறாரு. முருகர்னாலே ஸ்பெஷல் தான். அதுவும் மலை மேலே இருக்க முருகர்னா ரொம்பவே ஸ்பெஷல். சிவன்மலையில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது, உத்தரவு பெட்டி. உத்தரவு பெட்டி அப்படின்னா ஒரு கண்ணாடி பேழைக்குள்ளே ஏதோ ஒரு பொருளை வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பொருள்னால சமுதாயத்துக்கு ஒரு நல்லதோ இல்லை ஒரு ஏதாச்சும் வந்து விபரீதமாக நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு அறிகுறியாக காட்டுறதுக்காக தான் இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி நம்ம மக்கள், உலக மக்கள் எல்லாத்துக்குமே பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. உத்தரவு பெட்டினா ஓகேங்க, அதில் எப்படி அந்த பொருளை வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகர் சிவன்மலையில் இருக்கிற யாரோ ஒரு பக்தர் கனவுல வந்து இந்த பொருளை வச்சு நீங்கள் பூஜை பண்ணும் அப்படின்னு சொல்லிடுவாராம். அந்த பக்தர் மறுநாள் காலையில் சிவன்மலை கோவிலில் வந்து குருக்கள் கிட்ட இந்த மாதிரி பொருள் வந்து மாற்றணும்னு சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்ப்பாங்க. அப்படி பூ கொடுத்துட்டாரு அப்படின்னா உடனடியாக அந்த பொருளை எடுத்துட்டு வேற பொருளை வச்சு பூஜை பண்ணிடுவாங்களாம். இப்போ வரைக்குமே நிறைய பொருள் வச்சு பூஜை பண்ணப்பட்டிருக்காங்க. புடவை, தண்ணீர், குண்டு, தாலி சரடு, இளநீர், தேங்காய், நெல், அரிசி, இந்த மாதிரி நிறைய பொருள் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அப்படி தாலி சரடு வச்சு பூஜை பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிருந்தது. தண்ணி வச்சு பூஜை பண்ணும்போது சுனாமி வந்துச்சு. குண்டை வச்சு பூஜை பண்ணும்போது கார்கில் வார் நடந்துச்சு. இளநீர் வச்சு பூஜை பண்ணும்போது தேங்காய் விலை உயர்ந்துச்சு. மண் விளக்கு வச்சு பூஜை பண்ணும்போது திருவண்ணாமலையில் நிறைய மழை பொழிந்து அங்கே 7 பேர் வந்து உயிரிழந்து போயிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பொருள் வச்சு பூஜை பண்ணியும் அந்த பொருள்னால நமக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தாங்க. இப்போது ஒரு பொருளை வச்சு பூஜை பண்ணுறோம், அது எவ்வளோ நாளைக்கு நீடித்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பொருள் வச்சு பூஜை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாளைக்கே முருகர் வந்து வேற ஒரு பக்தர் கனவுல வந்து பொருள் மாற்ற பண்ணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனடியாக அந்த பொருளை மாற்றிடுவாங்க. அந்த பொருளுக்கு எந்த கால அவகாசமும் இல்லை. டிசம்பர் 9ஆம் தேதி மண் விளக்கை எடுத்துட்டு காசி தீர்த்தம் வச்சு பூஜை ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரே ஒரு வார காலத்தில் ஒரு பொருளை எடுத்துட்டு 3 பொருள் வச்சு பூஜை ஆயிட்டு இருக்கு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோடு, அதில் நிறைச்சி திருநீர் வச்சிருக்காங்க. அது மேலே ருத்ராட்ச கொட்டை, அது கூடவே திருப்புகழ் மருந்து 1 அப்படிங்கிற புத்தகம் வச்சு பூஜை ஆயிருக்கு. இன்னைக்கு உசிலம்பட்டியை சேர்ந்த குடும்பத்தினர் சார்பில் தான் வந்து மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்த்துருக்காங்க. மூலவர் பூ கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த 3 பொருளையும் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த பொருள்னால நம்ம சமுதாயத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதன்படி நம்ம உலகத்துல தர்ம நெறியும் ஆன்மீக சிந்தனைகளும் தலை தோங்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை அப்படின்னு சிவன்மலை குருக்கள்கள் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 17ஆம் தேதி மார்கழி 2ஆம் நாள் இன்னைக்கு காசி தீர்த்தம் எடுத்துட்டு இந்த 3 பொருளை வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க.
நம்ம உலக மக்களுக்கு இதன் மூலமாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். முருகர் எப்பவுமே நமக்கு நல்லது தான் நினைப்பார். நீங்கள் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் எந்தெந்த பொருள் வைக்கிறாங்க, அந்த பொருள்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you.